கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கும் நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாயிருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. ஒரு கண் தெரியாத ஒரு குருடன், ஆண்டவர் சேற்றை உமிழ்ந்து அவனுடைய கண்களை பூசி நீ சீலோவாம் குளத்துல போய் கழுவுன்னு சொன்னார். அவனும் போய் கழுவுனான். கழுவி பார்த்தா கண்ணில் சுகம் கிடைச்சது. சுகம் கொடுத்தவர் யாருன்னே தெரியல. நிறைய பேர், ஏ இவன் கண்ணு தெரியாம பிச்சை எடுத்துட்டு கிடந்தானப்பா, தெருவில் கிடந்தான், இது அவன் தானா, அவனே மாதிரி உள்ளவனான்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு எப்படி சுகம் கிடைச்சது கேட்டாங்க. இப்படி ஒருத்தர் வந்தார் ஐயா, அவர் சொன்னாரு, செஞ்சேன். சரிதானா? இங்க வசனம் சொல்லுது, அந்த சுகம் அடைந்தவனுக்கு இயேசுதான் தேவன் அப்படின்னு தெரியல, அவர் தான் இயேசுன்னு தெரியல. இங்க வசனம் என்ன சொல்லுது? நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு. ஆண்டவரை புரிந்து அறிந்து விசுவாசிக்கணும். அவர்தான் தேவன். மேல வானத்திலும் கீழே பூமியிலும் அவரை போல ஒரு தேவன் இல்லை. இதை அறிந்தவர்களாக நம்ம காணப்படணும். இந்த புரிதல் நமக்கு இருக்கணும். அவரால் அன்றி நம்மளால ஒன்றும் முடியாது அப்படிங்கிற உணர்வு நமக்குள்ள இருக்கணும். அவரால் தான் எனக்கு வாழ்க்கை அப்படிங்கிற சிந்தை நமக்குள்ள இருக்கணும். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள். அப்போ நம்ம வாழ்க்கையில நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளும் ஆண்டவரை வெளிப்படுத்துகிறதாக காணப்பட வேண்டும். நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆண்டவரே, இந்த சிந்தையோடு கூட நாங்கள் செயல்பட எங்களுக்கு கிருபை தாரும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய சிந்தைகளினால் எப்பொழுதும் எங்களை காத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.